பார்வையற்ற பெண்களுக்கு பாதுகாப்பு அரணாகவும் அந்த பெண்களை கொடுமை செய்யும் கயவர்களை கொடூரமாக ஹீரோ அருண் விஜய் கொல்வது போலவும் பாலா vanangaan படத்தை எடுத்த நிலையில் பெண்களை அடித்து கொடுமைப்படுத்தும் காட்சிகளை தான் பாலா இயக்குகிறார் என்றும் பெண்களை காப்பாற்ற ஆண்கள் தான் வர வேண்டும் என்பது போலவே படம் எடுத்துக் கொண்டிருக்கிறார் எனவும் lenin bharathi நிகழ்ச்சி ஒன்றில் பேசியிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. சேது படத்தின் மூலம் இயக்குநராக அறிமுகமானவர் பாலா. சேது, நந்தா, பிதாமகன், நான் கடவுள், அவன் இவன், பரதேசி, நாச்சியார், தாரத்தப்பட்டை, வர்மா, vanangaan உள்ளிட்ட பல படங்களை அவர் இயக்கியுள்ளார். இதில் அதிகப்படியான படங்களில் ஆண்கள் தான் கதையின் நாயகர்களாக உள்ளனர். மேலும் ஆக்ரோஷமாக வில்லன்களை கிளைமேக்ஸில் நரபலி கொடுப்பது போல கொடூரமாக கொல்லும் காட்சிகளை வைத்து ஓட்டி வருகிறார் என்கிற விமர்சனங்களும் இருந்தன. இந்த ஆண்டு வெளியான vanangaan படத்திற்கும் அதே போன்ற விமர்சனங்கள் வந்த நிலையில் வசூல் ரீதியாக அந்த படம் ஓடவில்லை. தமிழ் சினிமாவில் பெரிய இயக்குநர்களாக கருதப்பட்டு வரும் சங்கர், AR Murugadoss, Bala, Hari உள்ளிட்ட பலர் சமீப காலமாக அவுடேட்டட் இயக்குநர்களாகவே மாறி வருகின்றனர். ஒரே பேட்டர்னில் இன்னமும் பல படங்களை இயக்கி ரசிகர்களை கவர முடியாமல் தவிர்த்து வருகின்றனர். இந்த ஆண்டு பொங்கலுக்கு வெளியான vanangaan திரைப்படமும் பாலாவுக்கு கை கொடுக்கவில்லை. வர்மா படத்தால் பாலாவுக்கு பெரிய மனவேதனை ஏற்பட்ட நிலையில் வர்மாவுக்கு பதில் ஆதித்ய வர்மா படத்தில் நடித்து அந்த படத்தை துருவ் விக்ரம் முதலில் வெளியிட்டு அறிமுகமானார். அதன் பின்னர் பாலாவுக்கு பட வாய்ப்புகளை கிடைக்காத நிலையில் சூர்யா தனது 2D நிறுவனத்தின் மூலம் vanangaan படத்தை தயாரிக்க ஆரம்பித்து நடித்தும் வந்தார். ஆனால் ஒரு கட்டத்தில் பாலாவுடன் பிரச்சனை ஏற்பட்ட நிலையில் விலகிவிட்டார். அதன் பின்னர் அருண் விஜய் வைத்து vanangaan படத்தை இயக்கினார் பாலா. இயக்குனர் பாலா என்ன பெரிய இயக்குனர்? தனது படங்களில் பெண்களில் தலைமுடியை பிடித்து அடிப்பது, கொடுமைப்படுத்துவது என்றே காட்சிகளை வைக்கிறார். மேலும் ஆண் தான் பெண்களை காப்பாற்ற வேண்டும் என்கிற ஆணாதிக்க புத்தியுடன் தான் படங்களை இயக்கி வருகிறார் என்றும், மிஷ்கினை வைத்து இயக்கிய போக்சோ காட்சியில் கூட ஆண்களை சேஃப்கார்டு செய்யும் காட்சியாகவே வைத்திருக்கிறார் என lenin bharathi அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை வைத்துள்ளார். கடந்த 2018ஆம் ஆண்டு ஜோதிகா, ஜி பிரகாஷ் நடிப்பில் வெளியான நாச்சியார் படத்தை பாலா தான் இயக்கினார். அவரை பற்றி இப்படி தப்பு தப்பாக lenin bharathi எப்படி பேசலாம் என பாலா ரசிகர்கள் பதிலடி கொடுத்து திட்டி வருகின்றனர். சினிமாவில் ஒரு இயக்குனரின் படைப்பை இன்னொரு இயக்குனர் இப்படி கடுமையாக சாடலாமா? கமர்ஷியல் படங்கள் என ஹீரோயின்களை காட்சி பொருளாக எடுக்கும் இயக்குநர்கள் குறித்து மேற்கு தொடர்ச்சி மலை படத்தின் இயக்குனர் lenin bharathi ஏன் எந்த கேள்வியும் எழுப்பவில்லை என பாலா ரசிகர்கள் தற்போது கேள்வி எழுப்பி வருகின்றனர்.